ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம், 41, the book of Genesis 37 through 44. வாழ்க்கையில் வருகின்ற தடைகளை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு உங்க கூட ஜோசப்பின் வாழ்க்கையிலேருந்து பேசணும். ஒரு தாழ் நிலையில இருந்த ஒரு மனிதனை ஒரு பின்னாக்கிள் ஹைட், எப்படி சொல்வது, உச்சகட்ட உயரத்திற்கு வாழ்க்கையில் சவால்களையும் தடைகளையும் சமாளித்து அத்தனை துயரங்களையும் எதிர்கொண்டு உயரத்தில் உச்சகட்டத்தில் பின்னாக்கிள் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அந்த மகத்துவத்திற்கு யோசேப்பு வந்ததின் பல காரணங்களை பேசியிருக்கிறோம். இன்னைக்கு 3 பங்கை உங்களுக்கு தரேன். இந்த வாழ்க்கையில் இந்த 3 மட்டும் நீங்க சமாளிச்சிட்டீங்கன்னா எல்லா தடைகளையும் ஜெயித்து கண்டிப்பாக நீங்கள் உயர்ந்திட முடியும் என்று உங்க கூட பேச வந்திருக்கிறேன். நிறைய பேர் நன்றாக ட்ரெஸ் பண்ணுவார்கள். நம்ம எல்லோரும் நல்ல பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுவோம், மேக்கப் பண்ணிக்கிறோம், பார்ப்பதற்கு அழகா இருக்கிறோம். பட் ஒவ்வொரு மனிதனுடைய நற்பார்வையை தோற்றமாய் அளிக்கின்ற நல் மனிதனுடைய பின்னணியத்தில் எத்தனை தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சவால்களை மனிதன் சந்திக்கிறான் என்று தன் வாழ்க்கையின் உள்புறத்தை பார்த்தால்தான் புரிந்து கொள்ள முடியும். வெளித்தோற்றத்தை பார்த்து சொல்லவே இயலாது. இப்படி சொல்றேன், நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் தடைகள் இருக்கின்றன. நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் life is full of obstacles. வாழ்க்கையே பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கை தான். Life is filled with challenges and problems. ஒவ்வொரு நாளும் இப்போதான் கொஞ்சம் நிம்மதியானோன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை வந்து உங்களை வாட்ட தொடங்கும். Life is always filled with challenges. நீங்க ஒன்றும் கார்டு அடித்து இன்விடேஷன்லாம் கொடுக்க வேணாம், அது அலையா விருந்தாளியா உங்க வீட்டை தேடி வரும் பிரச்சனைகள். அப்படி வாழ்க்கை அப்படிதான் அமைந்திருக்கின்றன. அதுக்கு வரவேற்பெல்லாம் தேவையில்லை, அது வரும். அது வர வேண்டிய நேரத்தில் போராட்டங்கள், பிரச்சனைகள், சவால்கள் திடீரென்று காட்சி அளிக்கும். எப்போ வரும் தெரியாது, அது வந்த பின்னாடி எப்போ போகும் அதுவும் தெரியாது. அது இருக்க வேண்டியதை செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு தான் சில சவால்களும் பிரச்சனைகளும் நம் வாழ்வை விட்டு விடை பெறுகின்றன. இப்படி சொல்ல போறேன், ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வருகின்ற எந்த பிரச்சனையும் எந்த சவாலையும் உங்களை தோற்கடிப்பதற்காக கர்த்தர் அனுமதிப்பதே இல்லை என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கின்றேன். இன்னொரு வாட்டி சொல்றேன், நல்லா ஆமென் சொல்லிடணும். God never intended that any obstacle that comes in your life must defeat you. உங்க வாழ்க்கையில வர எந்த பிரச்சனையும் எந்த சவாலும் உங்களை தோற்கடிக்க அனுமதிக்கப்படவில்லை என்பதை உங்களுக்கு முதல்ல அறிவிக்கிறேன். ஆமென்.
அது உங்களை மேற்கொள்ள எந்த பிரச்சனையும் கர்த்தர் அனுமதிக்கவில்லை. எல்லா பிரச்சனையும் நீங்க மேற்கொள்ள தான் கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆமென். உங்க திராணிக்கு மேல எந்த சவாலையும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிப்பும் இல்லை. சோ ஆண்டவர், அது உண்மை என்னவென்றால், கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கின்ற, நம்ம வாழ்க்கையில வருகின்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், சவால்கள் இது எதுவும் நம்மை தோற்கடிப்பதற்கல்ல, மாறாக நம்மளை வனைந்து உருவாக்கி உச்சகட்டத்தில் அமர வைப்பதற்காக தான் கர்த்தர் அனுமதிக்கிறாரே தவிர வேற எதற்காகவும் இல்லை. ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? சோ ஏன் நமக்கு சவால்கள்? Why God allows these obstacles? ஜோசப்பின் வாழ்க்கையிலிருந்தும் பல வேத பங்கிலிருந்தும் நம்ம சில புள்ளிகளை சொல்லி போகிறேன். ஒருவேளை ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இந்த தடைகள், ஏன் நமக்கு இந்த கஷ்டங்கள்? நான் ஒன்று சொல்றேங்க, முதல்ல உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரல நான் இன்னைக்கு நீங்க மனுஷனாவே இருந்திருக்க மாட்டீங்க. So number 1, to change your character. உங்களுடைய சுபாவ தன்மைகளில் மாற்றங்களை ஏற்படுத்த தான் சில பிரச்சனைகளை கர்த்தர் அனுமதிக்கிறாரோ. Develop character in you. இன்னும் உங்க பாத்திரத்தில் சில ஓட்டைகள் இருக்குமோ, அவைகளை சரி செய்வதற்காகத்தானோ கர்த்தர் சில போராட்டங்களை உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். Number 2, to clean up your character. உங்க சுபாவத்தை சரிப்படுத்துவதற்காக தான் சில தன்மைகளை, சில உபத்திரவங்களை கர்த்தர் அனுமதிக்கலாம், இருக்கலாம். 3, இப்படி சொல்ல விரும்புகிறேன், உங்க வாழ்க்கையில வர்ற எல்லா பிரச்சனையும் உங்க எதிர்கால அசைன்மெண்ட்டுக்கு உங்களை ஆயத்தப்படுத்த தான் கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆமென். ஸோ ஆண்டவர் உங்களை ரெடி பண்றாருன்னு அர்த்தம். Is making you ready. வாழ்க்கையில் அடுத்த சவால்களுக்காக உன்னை ஆயத்தப்படுத்தாம உன்னை இன்னொரு தூரம் கர்த்தர் கொண்டு போக முடியாது. அது இப்படி சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவர் நினைச்ச உயரத்துல நேரா உங்களை கொண்டு போய் உட்கார வச்சீங்கன்னா அந்த உயரத்தை சமாளிக்கிற திறன் உங்களுக்கு இல்லை, இருக்காது. அதனால பல தடைகள், பல போராட்டங்களுடைய கர்த்தர் நடத்தி எதுவுமே நடக்காத போது இருக்கும் போதும் கர்த்தரை நம்பி கர்த்தருக்காய் காத்திருங்க. ஏன்னா அவர் இதனோட நடத்துவதை ஒன்றுக்காக தான். அங்கே போய் இருக்கும்போது அதை சமாளிக்கிற திறனை கர்த்தர் உன்னில் உருவாக்குகிறார். He takes you through circumstances. He allows things in life to prepare you where is taking you to the destiny. நான்கு, இப்படி சொல்ல விரும்புகிறேன், சில பிரச்சனைகள் இருக்கீங்களா, சில போராட்டங்கள், சில சவால்கள் நம்ம வாழ்க்கையில ஏன் கர்த்தர் அனுமதிக்கிறார்னா, உங்களை சிலர் கவனிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பாக உங்களை பிடிக்காத, உங்களை பகைக்கிறவங்க, உங்க சத்துருக்கள், இவன் எப்ப விழுவான், எப்ப கவுழுவான், எப்ப சாவான்னு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. அவன் முன்னாடி அவர் நாமத்தை உன் வாழ்க்கையில மகிமைப்படுத்த கர்த்தர் சிலவற்றை அனுமதிக்கிறாரோ. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அதை சங்கீதக்காரன் தாவீது சொன்னான், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணி நான் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர் என்று புறஜாதிகள் கூட சொல்லும் அளவிற்கு கர்த்தர் தம் மகிமையை வெளிப்படுத்துவதற்கு சில நேரத்தில் ஆப்ஸ்டக்கல்ஸ், ப்ராப்ளம்ஸ் உங்க வாழ்க்கையில் அனுமதிக்கலாம். ஆமென். ஸோ உங்க பிரச்சனைகளை கண்டு நீங்க ஒன்றும் தோய்ந்து போயிட வேண்டிய அவசியம் இல்லை. அது கஷ்டம்தான், அதை தாண்டி போகிற வரைக்கும் கொஞ்சம் சஞ்சலம் இருக்கும். எதிர்பார்க்காத சில சூழ்நிலை வரும்போது நீங்கள் கர்த்தரை நம்பி கர்த்தருக்காக காத்திருங்கள். ஆமென். இது எல்லாமே உங்க வாழ்க்கையில யோசிக்காத நேரத்தில் சவால்களாய் வந்து சந்திக்கும் போது நீங்கள் நடந்து கொள்ளும் விதங்கள், உங்க சுபாவத்தன்மைகள் தான் உங்களை வாழ்க்கையின் பின்னாக்கள்ல கொண்டு போய் அமர வைக்கும். இன்னொன்னு அஞ்சாவது இப்படி சொல்ல விரும்புகிறேன், கர்த்தர் பக்கத்தில் சிலவற்றை அனுமதிப்பதில் அவருக்கு முழுமையான காரணங்கள் உண்டு. ஆமென். Intentional, there is intention of God in some obstacles that have entered into your life. உங்க வாழ்க்கையில பிரவேசித்த சில பிரச்சனைகளை குறித்து என் தேவன் தெளிவான இன்டென்ஷன், அவருடைய திட்டம் அதுக்குள்ளே இருப்பதையும் நான் சில நேரத்தில் கண்டிருக்கின்றேன். 12 பேரை காட்டிலும் யோசேப்பு மிகப்பெரிய, எப்படி சொல்வது, அன்பிரசிடென்டல், அவங்க குடும்பத்தில் எந்த சகோதரனும் அடையாத உயரத்தை அடைந்தார். உங்களையும் பார்த்து சொல்றோம், ஆமேன், உங்க குடும்பத்திலேயே கர்த்தர் உங்களை தான் மேலே உயர்த்துவார். ஆமேன் சொன்னவர்களுக்காக கடவது. ஆமேன். He overcame multitudes of challenges. ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனையாங்க, வாழ்நாளே பிரச்சனை, அத்தனையும் அவன் சமாளித்து ஜெயித்தான். ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்றேன், இது ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்கணும். எந்த ஜனங்கள் அவனை கேவலமா நடத்தினாங்களோ அந்த ஜனங்கள் அவன் நல்லா நடத்தினான். இன்னொரு முறை நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டாதாங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். யார் அவனை கேவலப்படுத்தினாங்களோ அவங்கள அவன் நல்லா நடத்தினாங்க. உங்களை யார் கேவலப்படுத்துறாங்களோ கஷ்டப்படுத்துறாங்களோ, எனக்கும் சேர்த்து சொல்றேன், அவங்கள நல்லா நடத்துகிற ஞானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மை இருந்தாதான் நீங்க வாழ்க்கையில ஒரு உயரம் வர முடியுமே தவிர சும்மா கர்த்தர் என் கூட இருக்கிறார்னு மட்டும் வந்துட முடியாது. கர்த்தர் இருக்கிறார், அவர் செய்வார். ஆனா உங்க பங்கு அதில் இருக்க வேண்டும். ஆமென். To take you to the pinnacle, to handle obstacles, you have to treat people right who treated you wrongly. உங்களை தப்பா ட்ரீட் பண்ணவங்களை நீங்க நல்லா ட்ரீட் பண்ணணும். ஆமேன். வராத விஷயம் எனக்கு தெரியும். ஆமேன். உங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ அதை விட கெட்டதா நீங்க அவங்கள ட்ரீட் பண்ணீங்கன்னா, நான் சொல்றேங்க, நீங்க வாழ்க்கையில உயரவே முடியாதுங்க. உயரணும்னா பல்ல கடிச்சு நமக்கு யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்கள கூட நம்ம ஒரே ஒரு ஆமேன் தான் வந்துச்சு. It's very hard, but we learn from Joseph's life. Joseph வாழ்க்கையில இந்த ஆப்ஸ்டக்கிள்ஸ், இந்த தடைகளை சந்திக்க தொடங்குகிறான். இந்த பிரச்சனைகள், குழி, சிறை, எக்ஸெட்ரா சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் அவனை தோற்கடித்திருக்க வேண்டும், அவனை முடிச்சிருக்க வேண்டும். யோசேப்பு என்ற ஒருவன் சரித்திரத்திலும் வேதத்திலும் அல்லது வாழ்க்கையில் ஒன்றுமில்லாதவனாய் போயிருக்க வேண்டும். ஆனால் வீட்டில் தொடங்கியது ஒரு டிராமா. காரணம், யாக்கோபுனுடைய ஃபேவரைட் ஒய்ஃப் ரேச்சல், காத்திருந்து கல்யாணம் பண்ண ரேச்சலுக்கு காத்திருந்து பெற்ற மகன் என்பதனால் அவர் அதிக பாசத்தை யோசேப் மேல வைத்திருப்பாரோ, வைத்திருந்தார். Favourite child born to the favourite wife Rachel. அதனால அவர் மேல ஒரு தனி பாசத்தை வச்சிருந்தார். அவனுக்கு ஒரு தனி ட்ரெஸ்ஸை கொடுக்கிறாரு. அவன் மேல ஒரு தனி பார்வையை தகப்பன் யாக்கோபு வைத்திருந்தார். இவருக்கு ஒரு சொப்பனம். அந்த சொப்பனம் வந்தபோது அதை சொல்லாம இருந்திருக்கலாம். சகோதரிடத்தில் போய் சொல்லிவிட்டார். சொல்ல வேண்டியதை மட்டும் சகோதரத்தில் சொல்லுங்கள், சொல்ல வேண்டாத சில நேரத்தில் சும்மா இருங்கள். சொல்லிவிட்டான். சகோதரர்கள் கேட்டு சந்தோஷப்படவில்லை. அவனை கொன்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு மிருகத்தை கொன்று அந்த ரத்தத்தை அவனுடைய வஸ்திரத்தில் தோய்த்து தகப்பனிடத்தில் காண்பித்து, உங்கள் குமாரனை மிருகங்கள் கொன்றுவிட்டது என்று அவன் சரித்திரத்தையே தொலைத்திட நினைச்சார்கள். ஆனால் நடந்ததை உங்களுக்கு தெரியும். அவனை குழியில் போட்டார்கள். அந்த வழியாய் வந்த இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள். விற்றருக்கு பின்பு அவன் எகிப்திற்கு விற்கப்பட்டு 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 அடிமையாக பல இடங்களில் போய் கடைசியாக வாழ்க்கை பல உயரங்கள், தாழ்வுகள், கஷ்டங்கள், நிர்வாணங்கள், மோசங்கள், பல அடிகள், துன்பங்களை இந்த பிரயாணத்தில் எகிப்தில் அடிமையாக பல சந்திப்பை சந்தித்து பின்பு கடைசியாக எங்கே வந்து அடைகிறான்? போத்திஃபார் என்ற ஒரு உயர் அதிகாரி வீட்டில் வந்து விடுகிறான். அங்கேயும் ஒரு சந்திப்பு, மிஸ்ஸஸ் போத்திஃபாரை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் அங்கே வருகிறது. மற்ற ஆண்களெல்லாம் செய்யாத ஒன்றை யோசேப்பு செய்ததனால் அவன் மேல் ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது. அங்கே இருந்து சிறைச்சாலைக்கு போகிறான். சிறைச்சாலைக்கு போகும்போது அங்கே ஒரு மனிதனை சந்திக்கிறார். இங்கிலீஷ்ல chief butler of the king, ராஜாவினுடைய உக்கிரானக்காரன் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர் அதிகாரியை அங்கே சந்திக்கிறார். சந்தித்த போது அவருக்கு ஒரு சொப்பனம். அந்த சொப்பனத்திற்கு யோசேப்பு பதில் சொல்லுகிறான். சொப்பனம் நிறைவேறியது. அவர் விடுதலை ஆயிட்டார். யோசேப்பு சொன்ன பிரகாரமே உக்கிரானக்காரன் அல்லது சீஃப் பட்லர் வாழ்க்கையில நிறைவேறியாயிற்று. நிறைவேறி அவர் போயிட்டாரு. அவர் நினைச்சாரு, நீ ஒன்னே ஒண்ணுதான் யோசேப்பு கேட்டான், நீ ராஜா கிட்ட போகும்போது என்னை மறந்துடாதேன்னு சொன்னார். ஆனால் அவன் மறந்தான். ஒன்றை இங்க ஒரு நிமிஷம் சொல்ல விரும்புகிறேன். சில நண்பர்கள் கண்டிப்பாக உங்களை மறப்பார்கள். ரெடி ஆயிக்கோங்க. ஆமென். காலங்கள் கடந்து போயிட்டு இப்போ ராஜாவுக்கு, பரவோனுக்கு ஒரு சொப்பனம். Pharaoh has a dream. இப்போ அந்த சொப்பனத்தை குறித்த செய்தி அரமனையில் பரவிய போது அந்த பட்லர், அந்த சீஃப் பட்லர், அவருக்கு ஞாபகம் வருகிறதோ, என் சொப்பனத்துக்கு ஒருவன் பதில் சொன்னான், சொன்ன மாதிரியே பர்ஃபெக்டா நடந்ததே, அவனை குறித்து ராஜா கிட்ட சொல்லுவோம் என்று ஞாபகம் வந்து பரவோன் ராஜா கிட்ட யோசேப்பை குறித்து சொல்லுகிறார். யோசேப்பை அழைத்து வருகிறார்கள். நிறைய விஷயங்கள் அங்கே சொல்லியிருக்கின்றோம். அங்கே வருகிறார். வந்தபோது சொப்பனத்தை ராஜா யோசேப்பிடத்தில் சொன்னபோது ஜோசப் கனவிற்கு, சொப்பனத்திற்கு இன்டர்பிரட்டேஷன் கொடுத்தார். 7 வருஷம் செழுமை இருக்கும், 7 வருஷம் உங்க நிலம் பூத்து குலுங்கும். 7 வருஷம் இந்த தேசத்தில் எல்லாம் நலமா இருக்கும். இந்த 7 வருஷம் நலமா இருக்கும் போது அடுத்த 7 வருஷம் பஞ்சம் வரப்போகிறது. ஆகையால் நீங்கள் தானியங்களை சேர்த்து வைத்து, செல்வங்களை சேர்த்து வைத்து அடுத்த 7 வருஷம் பஞ்சத்திற்கு நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும் என்ற விஷயத்தை, இன்டர்பிரேஷனை சொல்லுகிறார். இதை கேட்டபோது ராஜாவுக்கு மிகுந்த சந்தோஷம். எவராலும் சொல்ல முடியாத கருத்தை சொல்லி ராஜ்யத்தை காப்பாற்றி விட்டார் என்ற எண்ணத்தோடு யோசேப்பை ராஜா உயர்த்துகிறார். செகண்ட் இன் கமாண்ட் என்று கர்த்தர் வைத்தார். செகண்ட் சேரியட்டாக வைத்தார். கையில் முத்திரை மோதிரம், அகில எகிப்தின் மேலும் இன்சார்ஜாக வைத்தார். குழியில் இருந்தவன், பகைக்கப்பட்டவன், தள்ளப்பட்டவன், யாருக்கும் தெரியாதவன், அடிமையாயிருந்தவன், குற்றம் சாட்டப்பட்டவன், சிறையில் இருந்தவன் இப்பொழுது எகிப்து சாம்ராஜ்யத்திலேயே இரண்டாவது கமாண்டில் வருகிறார். நம்ம நினைக்கிறோம் கர்த்தர் உயர்த்திட்டார். ஆமா, கர்த்தர் தான் உயர்த்தினார். ஆனா நான் இன்னைக்கு சொல்றதை கொஞ்சம் நல்லா கேளுங்க. உங்களை பார்த்து இந்த நேரம் சொல்றேங்க, சவாலின் மேல சவால், பிரச்சனை மேல பிரச்சனை, பல துன்பங்களை சகிக்கிற உங்களை பார்த்து சொல்றேங்க, கர்த்தருக்குள் நல்மனப்பாங்கோடு நிலைச்சிருங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக உயர்த்துவார்.